சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் பெருமையுடன் வழங்கும் தனுஷ் நடித்து இயக்கும் ராயன் ஜூலை 26 முதல் திரையரங்குகளில்.
Your dream vacation to Thailand starts from 19,999 only with GT Holidays.
அண்ணன் கூப்பிடுறேன், வா தம்பி. வாழைத்தோப்புக்குச் சென்ற சிறுவன் திடீரென கேட்ட அலறல் சத்தம். பெற்றோர் கொடுத்த பரபரப்பு புகார். கம்பி எண்ணும் கிராமத்து இளைஞர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே உள்ளது கூசாலிப்பட்டி. இப்பகுதியைச் சேர்ந்தவர் ஐயாதுரை. இவரது மகன் வேல்சாமி. 22 வயதான இவர் அருகில் உள்ள குச்சி கம்பெனியில் வேலை பார்த்து வந்துள்ளார். ஊரில் தன்னை மாசாக நினைத்து கொண்டு வலம் வரும் வேல்சாமி அப்பகுதியில் உள்ள சிறுவர்களிடம் பீடி, சிகரெட், புகையிலை பாக்கெட்டுகளை கடைகளில் வாங்கி வர சொல்லி கட்டாயப்படுத்தி வந்துள்ளார். மேலும் வளரும் சிறார்களை தவறான வழிகளுக்கு கொண்டு சென்றதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் வேல்சாமியிடம் அவர் வசிக்கும் அதே ஊரைச் சேர்ந்த 7ஆம் வகுப்பு படிக்கும் 12 வயதான சிறுவர் ஒருவர் பாதிக்கப்பட்டுள்ளார். இதை அறிந்த சிறுவனின் பெற்றோர் சிறுவனிடம் வேல்சாமியுடன் சேரக்கூடாது, பேசக்கூடாது என்று அறிவுறுத்தல் செய்துள்ளனர். அதோடு வேல்சாமியை அழைத்தும் கண்டித்துள்ளனர். இதனால் வேல்சாமி 7ஆம் வகுப்பு படிக்கும் சிறுவன் மீது ஆத்திரத்தில் இருந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த ஜூலை 22ஆம் தேதி 12 வயது சிறுவன் நடந்து சென்ற போது வேல்சாமி அவனை வலுக்கட்டாயமாக தன்னுடன் அழைத்துச் சென்றுள்ளார். சிறுவனும் தயக்கத்துடன் செல்ல கூசாலிப்பட்டி அருகே உள்ள பூசாரிப்பட்டியின் வாழைத் தோட்டத்திற்கு வேல்சாமி சிறுவனை கூட்டிச் சென்றுள்ளார். அங்கு திடீரென ஆழமாக உள்ள கிணற்றில் சிறுவனை தள்ளி வேல்சாமி கொலை செய்ய முயன்றுள்ளார். ஆனால் சிறுவனுக்கு நீச்சல் கொஞ்சம் தெரியும் என்பதால் கிணற்றில் விழுந்தவர் நீச்சல் அடித்துக் கொண்டே கூச்சலிட்டு உதவி கேட்டுள்ளார். உடனே சத்தம் கேட்டு வாழை தோட்டத்தில் இருந்தவர்கள் ஓடி வந்து சிறுவனை மீட்டுள்ளனர். பின்னர் சிறுவனை மீட்டு சிகிச்சைக்காக கோவில்பட்டி அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். அங்கு தொடர்ந்து சிறுவன் சிகிச்சை பெற்று வருகிறார். இதனிடையே பெற்றோர் சிறுவனிடம் நடந்த சம்பவம் குறித்து கேட்டறிந்த போது வேல்சாமி செய்த கொலை முயற்சி வெளிச்சத்திற்கு வந்தது. இதையடுத்து சிறுவனின் பெற்றோர் அளித்த புகாரின் அடிப்படையில் நாலாட்டின் புதூர் போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். அதில் வேல்சாமி சிறுவனை கொலை செய்ய முயன்றது தெரியவர அவர் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். பின்னர் பாளையங்கோட்டை மத்திய சிறையில் அடைத்தனர். இந்த சம்பவம் தூத்துக்குடி மாவட்டத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் செய்தியாளர்களை சந்தித்த பாதிக்கப்பட்ட சிறுவனின் தந்தை நடந்த சம்பவம் குறித்து விரிவாக பேசினார்.
பையன் இருக்காப்ல. பையன் வயசு வந்து 7 படிக்கிறா. ஒரு 10, 12 வயசு 13 வயசு இருக்கும்.
இந்த நகராட்சி ஸ்கூலில் தான் படிக்கிறாங்க. படிச்சு ஈவினிங் ஸ்கூலுக்கு போயிட்டு வர்றப்போ வீட்டில் வந்து வெளில சும்மா ஜாலியாக பசங்களோட விளாட போயிட்டாங்க. விளாட போயிட்டு அங்கே லோக்கல் பையன் தான். அவன் பையன் பேர் வந்து வேல்சாமி. ஸோ இணைய வந்து என்னென்னா அவங்களாம் விளாண்டுட்டு இருந்தாங்க. ஸோ என் பையனை வந்து வாலண்டியாக எடுத்து கிணத்துக்குள்ளே போட்டு கிணத்துல தூக்கி போட்டாங்க. நீச்சல் போய் சொல்லி அப்படின்னு சொல்லி உங்கள் பேரில் உள்ளே தூக்கி போட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லை, கூட அவங்க ஏஜ் பசங்களோட விளையாடுறவங்க பசங்களோட செக்ஷுவல் டார்ச்சர் மாதிரி பண்ணியிருக்காங்க. இதை ஏகப்பட்ட அந்த தம் அடிக்கிறது, அவங்க அந்த கோயிலில் உள்ள வாயில் இது மாதிரி கம்பல்சரி வந்து வாலண்டரியாக வந்து இது மாதிரி பண்ண சொல்லி ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டாங்க. இந்த பையன் அப்படின்னு ஓடி வந்துட்டான். ஓடி வந்தாலும் திருப்பி இழுத்து வச்சு உள்ள இழுத்து பிரித்து கிணத்துல தூக்கி உள்ளே போட்டாங்க. உள்ளே போட்டா என்னாச்சுன்னா அவனுக்கு தலையில் அடிபட்டு ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போய் பண்ணி சைக்கிள் மாதிரி பழகக்கூடாதுங்க. சின்ன நம்ம தெரியாமல் என்ன வேணால் பண்ணுவாங்க அவங்க. இதே பையனை பொண்ணுன்னா இதில் ரொம்ப இதாக போயிருங்க, ரொம்ப வேற மாதிரி இருக்குது. அதான் பேரண்ட்ஸும் சரி மற்றவங்களும் சரி, தான் குழந்தைங்க என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்க. யார் கூட பழகுறாங்க, காவல்துறையில் கம்ப்ளைண்ட் பண்ணி நடவடிக்கை எடுக்கணும்.
காவல்துறையில் கம்ப்ளைண்ட்.
இன்னும் எத்தனையோ குழந்தைங்க நடவடிக்கை இருக்காம தெரியாமல் கூட இருக்கலாம். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து குழந்தைங்களால பார்த்து.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.